2025 பொங்கலுக்கு Tollywood சினிமாவிலையும் Kollywood சினிமாவிலையும் ரிலீஸ் ஆகிற படங்களுடைய லிஸ்ட்டை பார்த்துடலாம். 2019 பொங்கலுக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமையில் பொங்கல் ஃபெஸ்டிவல் வர்றது 2025இல் தான். ஒர்க்கிங் டேயில் இந்த ஃபெஸ்டிவல் வர்றது பிக் ப்ளஸ்னு தான் நான் சொல்லுவேன். Tollywood சினிமாவை எடுத்துக்கிட்டால் பொங்கல் 17ஆம் தேதி தான் வருது. ஆனால் ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து ஸ்கெடியூல் பண்ணிட்டாங்க. அந்த படங்கள் ஜனவரி 10ஆம் தேதி சங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் நடிக்கிற கேம் சேஞ்சர், ஜனவரி 12ஆம் தேதி நந்தமுரி பாலகிருஷ்ணாவோட டாக்கு மகாராஜ், ஜனவரி 13ஆம் தேதி நிதினுடைய ராபின்ஹுட், ஜனவரி 14ஆம் தேதி வெங்கடேஷோடைய சங்கராந்திக்கு வஸ்துன்னம். இதில் கேம் சேஞ்சர் மூவி மட்டும் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு 3 மொழிகளில் பேன் இந்தியாவாக ரிலீஸ் ஆகுது. தமிழ் சினிமாவில் ஜனவரி 10ஆம் தேதி பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் நடிக்கிற வணங்கான். இப்போதைக்கு இந்த படம் மட்டும்தான் பொங்கல் ரிலீஸ் தேதியை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இதை தாண்டி சியான் விக்ரமுடைய வீரதீரசுரன் பார்ட் 2 படமும் அஜித்துடைய vidaamuyarchi படமும் ரிலீஸ் தேதி லாக் பண்ணலை. ஆனால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு சிக்கலான விஷயம் என்னென்னா, vidaamuyarchi பொங்கலுக்கு வருமா வராதான்னு இன்னமும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதனாலேயே வீரதீரசூரன் பார்ட் 2 ரிலீஸ் தேதி லாக் பண்ணாமையே வச்சுருக்காங்க. vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைனா தான் வீரதீரசூரன் பார்ட் 2 பொங்கலுக்கு வரும். டோலிவுட்டில் 4 படங்கள் பக்காவாக ரிலீஸ் தேதியை லாக் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணிவிட்டு ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் வர்றது 3 படம், அதுலேயும் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு இன்னமும் குழப்பம் போய்கிட்டு இருக்கு. ஒரு சீரீஸ் ரெக்கமெண்டேஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். நெட்ஃப்ளிக்ஸில் லேட்டஸ்ட்டாக 100 Years of Solitudeனு ஒரு சீரீஸ் வந்திருக்கு. நான் பார்த்தேன். ஒரு சூப்பரான பீரியட் ட்ராமா. மொத்தமாக 8 hours 30 minutes duration இருக்குது. நீங்களும் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.